ஹலோ விவாஸ், 42 வருடத்திற்கு பிறகு மே மாதத்துடைய கடைசி 20 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. ஸோ இதன் விளைவாக தான் மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு திருப்பங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது புதிதாக பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். மீனராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனியானது நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாகவே நிறைய பணத்தை பார்த்தீங்கன்னா விரயமாக்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தேவையே இல்லாத வகையில நிறைய வீண் விரய செலவுகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த மே மாதத்திலாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதாவது நல்லதானது நடக்குமா, இல்லை என்றால் தொடர்ந்து பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. குருவின் ஆசையால இந்த மே மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி நேயர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில புதன், ராகு மற்றும் செவ்வாய் என 3 கிரகங்களும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என 3 கிரகங்களும், களத்திர சேது, அயன சயன போகஸ்தானத்துல சனி என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி 20 நாட்கள்ல ஏற்படுகிறது. அதாவது 7/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், 31/5/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது இந்த மே மாதத்துடைய கடைசி 20 நாட்கள்ல ஏற்படுகிறது. ஸோ இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. ஸோ அந்த வகையில தான் மீனராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற இந்த மே மாதத்துடைய கடைசி 20 நாட்களானது எதிலுமே நன்மையே உங்களுக்கு அதிகமாக நடக்க போகுதுங்க. எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லதாக இருக்கக்கூடும். திடீரென்று பண தேவை அவ்வப்போது உண்டாகலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால வெளியூர்ல இருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலமாக மகிழ்ச்சியான சூழலானது ஏற்படக்கூடிய வகையில மீனராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்களில் கவனமாக இருந்தால் முழுமையான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம், நல்ல லாபத்தை பார்க்கலாம், ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதே போல் ரொம்ப நாட்களாகவே வீடு நிலம் வாங்கக்கூடிய ஐடியா இருக்கே, அதை நாம் இப்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா, இப்போது செஞ்சால் அது சரியாக இருக்கக்கூடுமா, குடும்பத்தில் நிலைமையானது எப்படி இருக்கும், குடும்பத்தில் நம்முடைய சகோதரர் இல்லைன்னா சகோதரிகளுக்கு திருமணம் ஏதாவது நடக்குமா, அது தொடர்பான விஷயங்களில் நம்ம முயற்சி செய்யலாமா, ஆரோக்கிய ரீதியாக எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இன்னுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும் என்பதால வரக்கூடிய பிரச்சனையை பார்த்து பயந்துடாதீங்க. ஃபர்ஸ்டே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை அப்படியே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. கஷ்டத்தை தாண்டி நீங்கள் உழைப்பை போடும்போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா பெறலாங்க. ஸோ லாபம் கிடைக்கும்போது இது போன்று பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளானது வருங்க. அந்த தடைகளை சமாளித்து கொஞ்சம் நிதானத்தோடு அந்த தடைகளை சமாளிச்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமாக அனுகூலம் ஏற்பட்டாலுமே சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதும் கிடையாது. அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகள் வருது அப்படின்னு டிஸ்டர்ப் ஆகாதீங்க. அதையும் தாண்டி நீங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக சில யோசனைகளை செஞ்சு நீங்கள் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அந்த நாட்களில் தடை வந்ததன் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய வருமானமே வந்தது அப்படின்னு உணர்வீங்க. அடுத்து மீனராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு ஏற்படும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில கவனம் தேவைங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை சந்திக்கலாம். அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மருந்துக்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்கள இன்னுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. அவங்க சரிவர சாப்பிட்றாங்களா, அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா, மாத்திரை சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் செய்துட்டு வரும்போது பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. பெண்களுக்கு எதிலுமே எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லதாக இருக்கக்கூடும். கடித போக்குவரத்து மூலமாக சில நல்ல தகவலானது கிடைக்கக்கூடும். வீணாக மன சஞ்சலமானது ஏற்பட்டு நீங்க ஆரம்பிக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகளானது வந்து குவியும். பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அரசியல் துறையினருக்கு எந்த ஒரு வாக்குறுதியையும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னுமே வாழ்க்கையில நல்லதானது அதிகமாக நடக்கக்கூடும். வேலைகளை கவனமுடன் செய்வது நல்லதுங்க. எதிலுமே நிதானத்தோடு செய்துட்டு வாங்க. படிக்கக்கூடிய மீனராசி மாணவர்களுக்கு ஆசிரியருடைய ஆதரவு கிடைத்தாலுமே சக மாணவர்களிடம் கொஞ்சம் கவனமாக பழகுவது நல்லதாக இருக்கக்கூடும். கல்வியில ஏற்பட்டு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கோங்க. நீங்க எங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா தன்னால் தேடி வரக்கூடுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் மீனராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. தொழில் ரீதியாக தடைகள் ஏற்பட்டாலுமே அதையும் தாண்டி நீங்கள் சமாளித்து வந்தீங்கன்னா லாபத்தை பெற்றுக்கொள்ளலாங்க. அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகளும் தடங்களும் வருங்க. அதற்கெல்லாம் பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. தொடர்ந்து உங்களுடைய வேலையை இன்னும் அதிகப்படியான சிறப்போடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா லாபமும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. மேலும் வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்கும். மனத்துல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு சென்று வடைமாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வர சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் விருந்தினர்களுடைய வருகையும் அதனால கொஞ்சம் செலவுகளும் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லதாக இருக்க கொடுங்க. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருக்கணுங்க. இல்லை என்றால் சில சேதாரங்கள் ஏற்பட்டுவிடும். அடுத்தவர்கள் பேச்சு கேட்டு எதிலுமே ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தருங்க. வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்கும். மீனராசி உத்திராட்டத்தி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதமானது வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடலாம். சிலருக்கு திருமணமானது கை கொடுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்குங்க. விரும்பிய பொருளை வாங்கி மனமகிழ்வீர்கள். பண வரவை சேமிப்பீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துடைய கடைசி 20 நாட்களானது வீண் பழி உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியதாய் இருக்கும். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனை ஏற்படாமல் தடுப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும், பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம் என்பதால் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மேலும் இந்த மே மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 21ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல் இந்த மே மாதத்தில் அதிர்ஷ்ட தினங்கள் எந்தவித நல்லது செய்வதாக இருந்தாலும் சரி, தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த தேதிகளில் செய்யுங்க. உங்களுக்கு இன்னுமே சுபமாக அமைய கொடுங்க. மே மாதம் 13, 14 மற்றும் 15 சிறப்பான நாட்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.